வணக்கம் மாணவர்களே. இன்றைய தினம் வந்து நம்ம பார்க்க போகிற காணொலி பார்த்தீங்கன்னா, நாவலர் எழுந்தார் என்ற பகுதியிலிருந்து இடம்பெறக்கூடிய எதிர்பார்க்கை வினாக்கள் சம்பந்தமான ஒரு காணொலியை தான் என்ன செய்ய போகிறோம்னு கேட்டால், இந்த காணொலியினூடாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரையில் நாவலரின் நேர்மையும் திறனும் என்று ஒரு வினாவும், அதே போல கட்டுரை ஆசிரியரின் மொழி நடை குறித்து ஒரு வினாவும் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கின்றன. ஆ பகுதி வினா வந்து பார்த்தீங்கன்னா, கட்டுரை ஆசிரியரின் மொழி நடை இல்லாட்டி கட்டுரை ஆசிரியரோட அந்த கட்டுரையை நகர்த்தி சென்ற உத்திகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கட்டுரை ஆசிரியர் வந்து இந்த கட்டுரையை நகர்த்தி சென்ற உத்திகள் வந்து மிக சிறப்பாக இருக்கிறது. அதாவது பண்டிதமணி சி கணபதி பிள்ளை அவர்கள் இந்த கூட்டம் இடம்பெற்ற போது அந்த அவர் பிறந்திருக்கிறவே இல்லை, சரியா? இந்த கூட்டத்திற்கு நேரடியாக சென்ற அதனோடு தொடர்புடைய டாக்டர் உவே சாமிநாத ஐயர் என்பவர்கிட்ட கேட்டுதான் இந்த கட்டுரையை வந்து இவர் சிறுகதை பாங்குல என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா வளர்த்துக்கிட்டு போயிருக்கிறார். அதாவது இந்த கட்டுரை ஆரம்பம் முதல் முடிவு வரை எந்தவித தொய்வுமே இன்றி கட்டுரை பாங்கில் அல்லாமல் சிறுகதை பாங்கில நகர்த்தி செல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து வாசகர் மனதுல வந்து வாசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டும் விதமாக இந்த கட்டுரை வந்து அமைந்திருக்குங்கிறது மிகவும் சிறப்பான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதாவது இந்த கட்டுரையில் இடம்பெறக்கூடிய விடயங்களுக்கு புராண இதிகாச கதைகளை உதாரணமாக கையாண்டுள்ள திறமை இங்கு மேலும் சிறப்பான ஒரு விடயமாக கொள்ளப்படுகின்றது. அதாவது நாவலர் அவர்கள் மேடைக்கு எழுந்து சென்ற விதத்தை வர்ணிப்பதற்காக ராமன் சீதையின் சுயம்பரத்தின் போது வில்லொடிக்க எழுந்து சென்ற காட்சியோடு தொடர்புடைய பாடலான பொழிந்த நெய்யாகுதி வாய்வழி பொங்கி கொழும் கனனென எழுந்தார், மாக மடங்களும் மால் விடையும் பொன் நாகமும் நாகமும் நாண நடந்தார் என்ற பாடலை நாவலர் அவர்கள் மேடைக்கு எழுந்து சென்ற விதத்தை வர்ணிப்பதற்காக ஆசிரியர் கையாண்டுள்ளார். அதே போல அருணந்தி சிவாச்சாரியார் ஒரு மகான், அவருக்கு இருந்த வயிற்று வலியை நாவலர் அவர்களுக்கு இருந்த காச நோயோடு தொடர்பு படுத்தி இங்கு கூறப்பட்டிருப்பதும் மிக சிறப்பான ஒரு விடயமாக அமைகின்றது. மேலும் சம்பவ சித்தரிப்பு திறனை வித்தியாசமான ஒரு புது பாணியில் சித்தரிக்கக்கூடிய திறன் ஆசிரியரிடம் காணப்படுகின்றது என்பது வாதம் உச்சகட்டம் அடைந்தது என்பதை விளக்குவதற்காக கைவேல், எரிகிறவேல், இறகுள்ள அம்பு, இல்லாத அம்பு, வாள், சக்கரம் இவற்றுக்கு மேலே தெய்வ படைகளிலும் கை வைக்கின்ற தருணம் என்று கூறுவதினூடாக அது புலப்படுகின்றது. அதே நேரம் தூய தமிழ் பிரயோகமும் ஆங்காங்கே வடமொழி சொற்களின் கலப்பும் இங்கு இடம்பெற்றிருப்பது நம்ம இந்த கட்டுரையில வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கட்டுரை ஆசிரியர் இந்த கட்டுரையை ஒரு கட்டுரை என்ற பாங்கில் இல்லாமல் சிறுகதை பாங்கில் நகர்த்தி சென்றிருப்பது வாசகர் மனதுல இந்த கட்டுரையை வாசிக்க வேண்டும் என்பதை தூண்டுவதற்கான ஆர்வம் அதிகமாக காணப்படுகின்றது என்பதும் சிறப்பாக எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு கட்டுரை ஆசிரியரின் மொழிநடை நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரையில் விளக்கப்பட்டுள்ளது. அடுத்த காணொலியில வந்து நம்ம இதற்கு அடுத்த எதிர்பார்க்க வினா வந்து பார்ப்போம். இந்த காணொலி வந்து உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மனோரஞ்சித் குமார். நன்றி.